வணக்கம். கதையோடு உறவாடு. கதையோடு உறவாடுக்குள்ள நம்ம பார்க்க போகிற நாவல் கூட்டிற்குள் புகுந்த உயிர். இதை எழுதினவர் இந்திரா சௌந்தர்ராஜன். இந்திரா சௌந்தரராஜனுடைய இந்த நாவலுடைய ஆரம்பத்திலேயே அப்பாவோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை டாக்டர் கிட்ட இருந்து சோர்வா வாங்கிட்டு வர சாரதியை காட்டுறாங்க. சாரதியோட அப்பா ராம்மோகன். ராம்மோகன் தன்னுடைய வாழ்க்கையை டெய்லர் ஆரம்பிச்சு இப்போ ஈசா கார்மெண்ட்ஸ்னு சொல்லி ஒரு பெரிய கார்மெண்ட்ஸ் முதலாளியாக படிப்படியாக முன்னேறினவர். அவர் இன்னும் 15 நாள் தான் உயிரோடு இருப்பார்னு சொல்லி டாக்டர் சொன்னது தான் சாரதி சோர்வாக இருக்கிறதுக்கு காரணம். சாரதியோட அப்பாவுக்கு இரைப்பை புற்றுநோய். வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவன் ஆசைப்பட்டாலும் அதுக்கு எந்த பலனும் இருக்காது அப்படின்னு சொன்னதுனால அவனால் எதுவுமே செய்ய முடியாமல் ரொம்ப சோர்வாக வீட்டுக்கு வரான். சாரதியினுடைய மனைவி இந்துமதி அவனை வந்ததுலேருந்து கேள்விகளாக கேட்டாலும் அவனுடைய மௌனம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அவனுடைய மௌனத்தை ரொம்ப சரியாகவே தேவி புரிஞ்சுக்கிறா. தேவி சாரதியினுடைய தங்கை மட்டும் கிடையாது, அவ ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட். சாரதியினுடைய மௌனம் தேவிக்கு புரிஞ்சு தேவி அழ ஆரம்பிக்கிறா. இறுதியில் வேற வழியே இல்லாமல் சாரதியும் உண்மை எல்லாத்தையும் சொல்கிறான். அதுக்கப்புறம் திடீர்னு கிளினிக்லேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே 3 பேரும் சேர்ந்து கிளம்பி காருக்கு போகிறாங்க. அப்போ இவங்க காருக்கு எதிர்த்தாப்புல ஒரு கார் வருது. அந்த காரில் இருக்கிறது சந்திரகுமார். சந்திரகுமாரும் தேவி கூட படிக்கிறவன் தான். அவன் ரொம்ப நல்லா படிக்கிறவன், நல்ல குணமான பையன். அவனும் வந்து இவங்களுடைய வசதிக்கு தகுந்தாப்புல இருந்ததுனால 2 பேர் விரும்புகிறதையும் தேவி சாரதி கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டான். அவனும் அதை ஒத்துக்கிட்டான். ஆனால் அவங்க அப்பாவுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. இங்கே தான் தேவியோட விதி ஆரம்பிக்குது. ராம்மோகன் கிட்ட இப்போ அவங்களுடைய காதலை சொல்லக்கூடிய நிலைமையில யாருமே இல்லை. ராம்மோகனுக்கு ஏதோ சீரியஸ் அப்படின்னு சொல்லி தான் அவங்கள பார்க்கறதுக்காண்டி தான் சந்திரகுமார் வரான். ஆனால் சந்திரகுமாரை வரவேணாம் அப்படின்னு சொல்லி சாரதி தடுத்துடுறான். அவனுக்கு எதுவும் புரியலை அப்படின்னாலும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்றதுனால அவன் திரும்பி போயிடுறான். அவங்க 3 பேருமே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அப்போது ராம்மோகன் பக்கத்தில் தாட்சாயினி நின்றுட்டுருக்கா. தாட்சாயினி அவனுடைய தங்கை. அவனுடைய தங்கை மகன் செல்வகுமாரும் அங்கே தான் நின்றுட்டுருக்காரு. ஸோ தாட்சாயினி ரொம்ப வேகமாக அண்ணன் மேலே ரொம்ப பாசத்தை காட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. ராம்மோகன் சின்ன வயசுலேயே அவருடைய வீட்டை விட்டு வெளியேறினவர். அவருடைய தங்கைக்கான எந்த பொறுப்பையும் அவர் செய்யலை அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு அவருக்கு அந்த நேரத்தில் வருது. ஏன்னா மரண நேரத்தில் தான் எப்போவுமே நம்ம செய்யாமல் விட்டுட்டு போன விஷயங்கள் எல்லாமே அது சின்ன விஷயமா இருந்தாலும் அது ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். அதே மாதிரியே ராம்மோகனுக்கும் தெரியுது. ராம்மோகன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தங்கச்சிக்கு ஏதாவது நல்ல விஷயம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. அதனால தன்னோட பொண்ணு தேவியை அவருடைய பையன் செல்வகுமாருக்கு திருமணம் செஞ்சு வச்சிடணும், அதை நான் பார்த்துட்டு தான் இறந்து போவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப சென்டிமெண்டலாக பேச ஆரம்பிக்கிறாரு. இது கேட்ட தாட்சாயினிக்கு பழநழுவி பாலில் விழுந்த மாதிரி ஆயிடுது. ஏன்னா அவள் வாங்கி வச்சிருக்கிற கடனுக்கெல்லாம் இவனுடைய சொத்தை வச்சு அடைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் திடீர்னு வருது. எதுக்கோ வந்துட்டு ஏதோ ஒன்று அறியாமலே நமக்கு கிடைச்ச மாதிரி அவளுக்கு தோணுது. ஆனால் சாரதிக்கு அப்படியே தலைகீழாக மாறுது. எப்படி அப்பாவால் இப்படி யோசிக்க முடியுது அப்படின்றது தான் சாரதியினுடைய கவலையாக இருந்தது. ஆனால் யோசிச்சது அவர் இல்லை, விதி அப்படின்றது அவனுக்கு புரியல.
ராம்மோகன் தேவியினுடைய கையை தாட்சாயணி கிட்ட கொடுத்து, இவ தான் இனிமே உன் மருமக, இவளை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது மறுத்து பேச சாரதியால் முடியலை. அந்த நேரத்தில் அவர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறதுனால டாக்டர் அவருடைய உடம்பு இன்னும் சரியாகலை அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வெளியே அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறமும் தாட்சாயணி வந்து எப்போ திருமணம் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. தேவிக்கு அங்கே நிற்கவே முடியலை, புறப்பட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் சாரதி வந்து தாட்சாயணி கிட்ட கேட்குறாரு, உங்கள் பையன் செல்வகுமார் என்ன வேலை பார்க்குறாரு, என்ன பண்ணுறாரு? அப்பா கடைசி நிமிஷத்தில் இருந்ததுனால அவர் உணர்ச்சி வசப்பட்டு சொல்கிறத வச்சு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இன்னும் வேற ஒரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, தேவி வந்து தான் கூட படிக்கிற ஒரு பையனை விரும்புகிறா, அவங்க ரெண்டு பேருக்கும் தான் திருமணம் அப்படின்றத ஏற்கனவே முடிவான மாதிரியான ஒரு நிலை தான். அதனால நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பெருசுபடுத்தாதீங்க, இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். அவங்க அங்கேருந்து கிளம்பி போனதுக்கப்புறம் தாட்சாயணி தன்னுடைய பையன்கிட்ட புலம்புறான், என்னடா ஏதோ லாட்ரி சீட் அடித்த மாதிரி வந்துச்சு, ஆனால் மறுபடியும் திரும்ப போயிரும் போல இருக்கே, இது தங்காது போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது செல்வகுமார், நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, அதை என்னன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வில்லத்தனமான பார்வையோடையும் ஒரு செயலோடையும் சொல்கிறான். தேவிக்கு அப்பாவை நினச்சி அழுகிறதா அல்லது தன்னுடைய எதிர்காலத்தை நினச்சி அழுகிறதா அப்படின்னு தெரியாத அளவுக்கு குழம்பி போகிறான். உடனே தேவி சந்திரகுமாருக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். சந்திரகுமார் அவனுடைய வீட்டுக்கு அவளை வர சொல்கிறான். அவள் போகும்போது சந்திரகுமாரினுடைய அப்பா இருக்காரு. சந்திரகுமாரினுடைய அப்பாவுக்கும் எல்லா விஷயமும் தெரியுது. அப்போ சந்திரகுமார் வரான். வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அந்த சித்தரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே தேவிக்கு வந்து இவ்வளோ நேரம் ஏதோ பிரச்சனை தீரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவளுக்கு இப்போ வந்து அது பெருசாயிருமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவள் எந்த சித்தரையும் இப்போதைக்கு நம்புற மாதிரி இல்லை. சந்திரகுமார் குற்றால மலையில இருக்க பரஞ்சோதி சித்தரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்ன உடனே இவர் ரொம்ப வெளிப்படையாகவே கேட்குறா, அவர் என்ன டாக்டரா, அவர் வந்து அப்பாவை குணப்படுத்திட போறாரா, இப்போ எதுக்காக நம்ம போய் அவரை பார்க்கணும், நம்ம தனியாக உட்காந்து முடிவெடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் எதுக்கு அவரை பார்க்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவ விவாதம் பண்ணுறா. இருந்தாலும் இது வந்து தனியாக பேசி சிந்திக்கக்கூடிய விஷயம் கிடையாது, இந்த பிரச்சனையை தீர்க்க அவர் ஒருத்தரால தான் முடியும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக சந்திரகுமார் சொல்கிறான். சந்திரகுமாரினுடைய அப்பாவும் அப்படி தான் சொல்கிறாரு. அவள் வேற வழி இல்லாமல் தேவி அங்கேருந்து கிளம்புறா. தேவி சந்திரகுமாரோட காரில் கிளம்பி குற்றாலத்துக்கு போய்கிட்டு இருக்கா. அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியும் அப்படின்ற மாதிரி ராம்மோகனுக்கு திடீர்னு எல்லாமே சரியான மாதிரி தோணுது. அதில் வந்து பேச ஆரம்பிக்கிறான் கொஞ்சம் வீட்டிலேருந்து. அதனால கால் பண்ணி வர சொல்கிறாங்க. சாரதியும் அவருடைய மனைவி இந்துமதியும் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே தாட்சாயினியும் அவருடைய பையன் செல்வகுமாரும் சேர்ந்து அவர்கிட்ட ரொம்ப சென்டிமெண்டலாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேருமே வர்றாங்க. வந்துட்டு அவர் வந்து மறுபடியும் ஆரம்பிக்கிறாரு, கல்யாணம் வந்து எப்போ பண்ண போகிறோம், தேவி எங்கே, தேவி என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு.
அந்த நேரத்தில் செல்வகுமார் ஒரு வக்கீலை கூட்டிகிட்டு வரான். மாமா, நீங்கள் வந்து நினச்சபடியே எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் திருமணம் நடக்கும், அதுக்காக ஒரு லக்ன பத்திரிக்கையவே நான் எடுத்துட்டேன், இதில் வந்து உங்கள் ஒப்புதலுக்காக ஒரு சைன் மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கையிலேருந்து சைனையும் வாங்கிடுறான். ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை இவன் பண்ணுவான் அப்படின்னு கொஞ்சம் கூட சாரதி எதிர்பார்க்கவே இல்லை. அதனால சாரதிக்கு அது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ராம்மோகன் கொஞ்ச நேரம் தெளிவாக பேசிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மயக்கத்துக்கு போக ஆரம்பிச்சிடுறாரு. அதனால டாக்டர் அவங்க எல்லாரையும் வெளியே அனுப்பிடுறாரு. உடனே சாரதி வந்து சொல்கிறான், சாரதி கிட்ட சொல்கிறான், நான் வந்து அந்த கல்யாண பத்திரிக்கையவே நான் லீகலாக வாங்கிட்டேன், இனிமேல் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். சாரதி கோவத்தோட வீட்டுக்கு வந்து தேவிக்கு கால் பண்ணுறான். தேவி எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறான். அந்த நேரத்தில் தான் தேவி குற்றாலத்தில் இறங்குறா. அப்போ ஃபோனில் வந்து கேட்கும்போது இவன் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறான். இந்த மாதிரி அவன் பண்ண செல்வகுமார் பண்ண திருட்டுத்தனம் எல்லாத்தையும் சொல்லிட்டு, இனிமேல் நீங்கள் அந்த வீட்டு பக்கம் வராதிங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சாரதி சொல்லிட்டு வைக்கிறான். தேவிக்கு கொஞ்சம் கூட இருப்பு கொள்ளலை. நம்ம உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இவ்வளோ தூரம் வந்துட்டு சாமியை பார்க்காம போக முடியாது அப்படின்னு சொல்லி சந்திரகுமார் மறுபடியும் அவளை மேலே கூட்டிகிட்டு போகிறான். ஏன் இந்த சாமியாருங்கெல்லாம் இப்படி மலைக்கு மேலே யாருக்குமே தெரியாத இடத்துல இப்படி போய் உட்காந்துக்கிறாங்க, ஒரு வசதிக்காக உட்காந்துக்கிறாங்களே, யார் இவங்களெல்லாம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போய் பார்க்குறது அப்படின்னு எல்லாம் திட்டிகிட்டே போகிறா. சந்திரகுமாரால் ஒரு கட்டத்துக்கு மேலே முடியல. நீ இதுக்கு மேலே எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறமா அங்கே ஒரு சின்ன குடிசை மாதிரி தெரியுது. அந்த குடிசைக்குள்ளே போகிறாங்க. குடிசைக்குள்ளே போன உடனே அங்கே வந்து அவர் இல்லை, பரஞ்சோதி சித்தர் இல்லை. அதனால நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகுமார் சொல்கிறான். ஆனால் அதை கேட்குற நிலமையில தேவி இல்லை. என்ன மறுபடியும் அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, இப்போ மறுபடியும் வெயிட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி பார்க்குறா. நம்ம இப்போவே போகலாம் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்லி பார்க்குறான். ஆனால் சந்திரகுமார் அவனுடைய நம்பிக்கையில் கொஞ்சம் கூட குறையலை. இல்லை, சித்தர் மட்டும்தான் இதுக்கு வந்து சரியான வழி காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி அவன் திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்கிறான். தேவியையும் அடக்கி அங்கேயே உட்கார வைக்கிறான். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகுது. 2 மணி நேரம் ஆகியும் சித்தர் வரவே இல்லை. இதுக்கு மேலேயும் இங்கே இருந்தால் மழை வந்துடும் அப்படின்னு சொல்கிறா. சொல்லி முடிக்கல, உடனே மழை வந்துடுது. மழை வந்ததும் இனிமேல் நம்ம எப்படி இங்கேருந்து இங்கே போகிறது, நம்ம இங்கே வந்ததே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தேவி மறுபடியும் புலம்ப ஆரம்பிச்சிரு. தேவி கோவப்பட்ட அந்த நேரத்தில் சித்தர் உள்ளே வராரு. சித்தரோட சேர்ந்து நறுமணமும் வருது. வெளியே அவ்வளோ மழை பெஞ்சாலும் உள்ள கொஞ்சம் கூட குளிர் தெரியாத மாதிரி வெப்பம் இருக்கு. சாமியார் பார்த்த உடனே என்ன கேட்குறாரு அப்படின்னா, பாவமா உன்னை நான் 2 மணி நேரமாக காக்க வச்சுட்டேன், நாங்களாம் இப்படி மலை ஏறி இப்படி தெரியாத இடத்துல வந்து உட்காந்துக்கிறோம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்ட உடனே தேவிக்கு பகீர்னு ஆயிடுச்சு. இல்லை நான் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல வர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல வர்றதுக்குள்ளேயும் இவர் சொல்கிறாரு, எனக்கு தெரியும் ஒரு உயிர் போகிற பிரச்சனை தானே, உன்னுடைய வாழ்க்கை போகிற பிரச்சனை தானே அப்படின்ற மாதிரி தெரிஞ்ச மாதிரியே சொல்கிறாரு. அதை கேட்டதும் தேவிக்கு வாயடைச்சு போயிருச்சு. சந்திரகுமார் கிட்ட சொல்கிறாரு, உன்னுடைய பிரச்சனையை பற்றி தான் இவ்வளோ நேரம் நான் அகத்திய சித்தர்கிட்ட பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு.
அவர் அப்படி சொன்ன உடனே சந்திரகுமாருக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுது. இல்லை, அப்போ கண்டிப்பாக இவர் நம்மளோட பிரச்சனையை ஏற்கனவே பேச ஆரம்பிச்சிட்டாரு, அதனால கண்டிப்பாக பிரச்சனையை தீர்த்துடுவார் அப்படின்ற ஒரு பரிபூர்ண நம்பிக்கை வருது. நானும் தேவியும் கண்டிப்பாக இணைஞ்சிருவோம் இல்லைங்கய்யா அப்படின்ற மாதிரி கேட்குறான். கேட்ட உடனே அதுதானே விதி, அதுக்காண்டி தானே நீ என்னை பார்க்க வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் சொல்ல ஆரம்பிக்கிறதுக்குள்ளே இனிமேல் நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், இந்த ஒரு வார்த்தையே போதும், நீங்களே என்னை கண்டிப்பாக சேர்த்து வச்சிருவீங்க தேவி கூட அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே பரஞ்சோதி சித்தர் சிரிச்சுக்கிட்டே சரி வாங்க கீழே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. 5 நிமிஷத்துக்குள்ளே கீழே இறங்கணும்னு சொல்கிறாரு. தேவிக்கு ஒரே கடுப்பு, இங்கே இருந்து கீழே இறங்குறது அப்படின்றது 5 நிமிஷத்துக்குள்ளே எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. நீ எதுக்கும் யோசிக்காதம்மா, என் பின்னாடி வா அப்படின்னு சொல்கிறாரு. நான் உங்களை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீ என்னை நம்பலைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் கரெக்டாக 5 நிமிஷத்தில் கொண்டு போய் கீழே விடுறாரு. அதுவே வந்து தேவிக்கு எப்படி ஆச்சு அப்படின்னு தெரியல. அந்த நேரத்தில் அங்கே ஹாஸ்பிட்டலில் ராம்மோகனுடைய உயிர் போயிடுது. ராம்மோகனோட உடலை வீட்டுக்கு கொண்டு வர்றாங்க. அப்போது செல்வகுமார் பிரச்சனை பண்ணுறான். தனக்கு பதில் சொல்லிட்டு தான் இந்த உடலை வந்து எரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ சாரதிக்கு செமையாக கோவம் வருது. ஏ என் தங்கச்சியை நான் உனக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டேனா, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுடா அப்படின்ற மாதிரி பேசுகிறான். உடனே அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா தன் கையில் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருந்தா அந்த பத்திரத்தை எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுக்குறான். இப்போ எல்லாருக்கும் கொடுக்கும்போது ஒருத்தர் பார்த்துட்டு கேட்குறாரு, என்னப்பா உங்களோட சொத்து எல்லாமே உங்களுடைய ஃபேக்ட்ரி எல்லாமே இவருக்கு வந்து எழுதி வச்சிருக்கிறதா போட்டிருக்கே, அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்ட உடனே தான் சாரதி அதை வாங்கி பிரித்து பார்க்குறான். அதில் அவன் என்ன எழுதியிருக்கான் அப்படின்னா, அவனை தேவியை வந்து திருமணம் செய்யணும், தேவியை திருமணம் செய்கிற செல்வகுமாருக்கு தான் அவருடைய சொத்து எல்லாம் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கான். அதையும் லீகலாக எழுதி சைன் வாங்கின மாதிரி வாங்கியிருக்கான். இதை பார்த்துட்டு இவ்வளோ தூரம் இவன் ஃப்ராடு பண்ணுவானா அப்படின்றது அப்போ தான் யாருக்கு புரியுது அப்படின்னா சாரதிக்கே புரியுது. சாரதியால் எதுவுமே பேசவே முடியல, வாயடைச்சு போன மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா அவருடைய சொத்தையே இந்த அளவுக்கு வந்து ஏமாற்றி வாங்குவான் அப்படின்னு சொல்லி எந்த நேரத்துலையும் அவன் யோசிச்சதே கிடையாது. கரெக்டாக அந்த நேரத்தில் சொல்லி வச்ச மாதிரி தேவி சந்திரகுமாரோட வர்றா. தேவி வந்த உடனே சாரதி கத்துறான், ஏன் உன்னை நான் இங்கே வர வேணான்னு சொன்னேனே, நீ ஏன் இங்கே வந்த, இங்கே வந்தது நீ வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கா அப்படின்னு சொல்லி அவன் செஞ்ச எல்லாத்தையும் சொல்கிறான். சொன்ன உடனே தேவிக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சந்திரகுமாரை திரும்பி பார்க்குறா. அப்போ சந்திரகுமார் சொல்கிறான், சித்தர் கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றுவாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு. இப்பயும் இதையே சொல்கிறானே அப்படின்னு சொல்லி தேவிக்கு செம்ம கடுப்பாயிருது. தேவி உடனே வேகமாக அவன்கிட்ட போகிறா, செல்வகுமார் கிட்ட போகிறா. செல்வகுமார்கிட்ட போய், என்ன உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளோதானே, இந்த விஷயம் எல்லாமே நல்லபடியாக முடியட்டும் அப்படின்னு சொல்லி அவளே போய் ஒப்புதல் வாக்குமூலம் மாதிரி கொடுக்குறா. ஏன்னா அவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவளை பொறுத்த வரைக்கும் அவளுடைய அப்பா எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் சாந்தி அடையணும் அப்படின்றது தான். அதே மாதிரி அவளுக்கு சந்திரகுமார் மேலே கோவமும் அதிகமாக இருந்தது. இந்த நேரத்தில் கூட ஒரு சண்டை போட்டு காப்பாற்றணும் அப்படின்னு தோணாமல் சித்தர் வந்து காப்பாற்றுவார்னு இவ்வளோ நம்பிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி அவளுக்கு செம்ம கோவமும் வருது. இதே மாதிரி சந்திரகுமார் கிட்ட போய் சாரதியும் கேட்குறான், அவளை கூட்டிகிட்டு போயிருங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறப்போ சந்திரகுமார் என்ன சொல்கிறான்னா, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீங்கள் எந்த பிரச்சனையும் ஆகாது, சித்தர் கண்டிப்பாக காப்பாற்றுவார் அப்படின்ற முழு நம்பிக்கையோடு அவன் சொல்கிறான். அவனை பார்த்தது ஒரு பைத்தியக்காரனை பார்க்குற மாதிரி இருக்கு சாரதிக்கு.
சந்திரகுமார் சித்தரோட பேச்சை அந்தளவுக்கு நம்பினான். சந்திரகுமாருக்கு உலகமே மாறினாலும் சித்தர் தன்னுடைய வாக்கு தவற மாட்டாரு அப்படின்ற நம்பிக்கை பரிபூர்ணமாக இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு நம்பிக்கை கிடைக்கிறது அப்படின்றதே ஒரு பெரிய வரம்தான்.
ராம்மோகனுடைய உடலை தகனம் பண்ணுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எந்த ஏற்பாடுகளை பண்ணும்போதும் சந்திரகுமார் கொஞ்சம் கூட கலங்கலை. சந்திரகுமாருக்கு முழு நம்பிக்கை இருந்தது, எப்படியாவது சித்தர் நம்மளை வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு ராம்மோகனுடைய உடல் மேலே தண்ணி ஊற்றுறாங்க. தண்ணி ஊற்றுறப்போ அவருடைய கால் அசைகிற மாதிரியான ஒரு அசைவு வருது. அதை பார்த்ததுமே எல்லாருக்கும் ஆச்சரியமாயிருச்சு, எப்படி இவருடைய உடலில் அசைவு ஏற்படுது அப்படின்னு. கொஞ்ச நேரத்திலேயே ராம்மோகன் ஏதோ தூக்கத்துல எந்திரிச்ச மாதிரி எந்திரிச்சு தெளிவாக உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ராம்மோகன் தெளிவாக பேச ஆரம்பித்தோடனே செல்வகுமார் செஞ்சதையெல்லாம் ராம்மோகன் கிட்ட சொல்கிறாங்க. ராம்மோகனுடைய கண்கள் கோபத்தில் செவக்குது. அங்கே தேடி பார்த்தா செல்வகுமாரும் தாட்சாயணியும் அங்கே இல்லை. அவங்களுடைய எல்லா பிரச்சனையும் ஒரு வழியாக தீர்ந்துச்சு. ராம்மோகன் தேவி கிட்ட பேசி தேவிக்கும் சந்திரகுமாருக்குமே திருமணம் செய்யறது அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சிடுறாரு. அதே மாதிரி உயிலையும் மறுபடியும் சரியான வழியில் எழுதிடுறாரு. எழுதிட்டு தேவி கிட்டையும் சந்திரகுமார் கிட்டையும் நம்ம குற்றால மலையில் இருக்கக்கூடிய அந்த சித்தர் குகைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வீட்டில் இருக்க கிட்டையும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வரைக்கும் நான் வாழ்ந்த இந்த வாழ்க்கை போதும், இனிமே சித்தர் மாதிரியான எளிமையான வாழ்க்கையை தான் நான் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. தேவியும் சந்திரகுமாரும் சித்தர் இருக்கக்கூடிய குகைக்கு போகிறாங்க. அங்கே பரஞ்சோதி சித்தர் சவமான ஒரு நிலையில் கிடக்கிற மாதிரி கிடக்கிறாரு. அங்கே போனதுக்கு அப்புறமா பார்த்தா அவர் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி எந்திரிச்சு வராரு. நீ கடைசி வரைக்கும் என்னை நம்பின சந்திரகுமார், அதுதான் என்னை உசுப்பிடுச்சு. இந்த அளவுக்கு நம்புற ஒன்றை நான் காப்பாற்றாமல் விட்டுருவேனா? அதனால தான் நான் கூடு விட்டு கூடு பாஞ்சு உங்கள் அப்பாவினுடைய உடலுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வேக வேகமாக வெளியே போய் தேவியும் சந்திரகுமாரும் பார்த்தப்போ ராம்மோகனினுடைய உடல் கீழே கிடந்தது. அதை பார்த்த பரஞ்சோதி சித்தர், அவர் இங்கேயே அடக்கமாகட்டும், இங்கே அடக்கமாகிறது அப்படின்றது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. யாராவது அவரை பற்றி கேட்டாங்க அப்படின்னா அவர் வந்து சித்தர் குகைகளில் சித்தராக வாழணும்னு ஆசைப்பட்டு அப்படி ஒரு எளிமையான வாழ்க்கைக்குள்ளே இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உங்களுக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. நம்மளுடைய நம்பிக்கை அப்படின்றது கடைசி வரைக்கும் ஒரு துளி கூட கரையக்கூடாது அப்படின்றது தான் இந்த நாவல் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறது. இதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஒரு நாவலோட ரிவ்யூவோட உங்களை பார்க்குறேன். நன்றி.